உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj sha. ஷாவை செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 5 கோடி கொடுங்க, அப்படி இல்லைன்னா என் பாட்டை உங்கள் படத்துலேருந்து தூக்கிட்டு தேட்டரில் ரன் பண்ணுங்க, ஓடிடிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா அவர்களுடைய டீம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அதை பற்றியும் ஒரு சைடு நெட்டிசன்ஸ் வந்து தேவா அவர்களை பாராட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நெட்டிசன் அவர்கள் ராஜா சார் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வருத்தெடுத்துட்டு இருக்காங்க அஜித் ரசிகர்கள். அதை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பொட்டு வச்ச தங்க கூடத்துக்குலாம் பெர்மிஷன் கொடுத்துட்டு இப்படிலாம் எதுவும் சொல்லலையே, ஆனால் குட் பேட் அக்லிக்கு மட்டும் இப்படி சொல்கிறீங்களே, சொல்லப்படாத ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி good bad ugly வந்து வேற லெவல் கலெக்ஷன் ஆயிருக்கு. அதே மாதிரி உங்களுடைய கெரியரும் வேற லெவல் போகிறதுக்கு நீங்கள் வந்து பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் நல்லா பண்ணுறதுக்கு, உங்களுடைய டீம் மீட்டிங்கில் நல்லா இங்கிலீஷ் பேசுறதுக்கு, ஸோ உங்கள் டீம் கிட்டக்க ஜிமெயிலில் நல்லா இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு இந்த Supernova AI spoken English கோர்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஏஐ ஆப் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரெயினர் டீச்சர் மந்த்லி ட்வைஸ் வந்து உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க. Speaking, listening, vocabulary, mail drafting, இந்த மாதிரி 100க்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தமிழ்லேயே வந்து கற்றுக்கலாம். இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT Madras alumni students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலியமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். முதல்ல வர 100 பேருக்கு 70% டிஸ்கவுண்ட். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போங்க. good bad ugly படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒத்த ரூபாயும் தாரேன் அப்படின்ற பாட்டை பல இடங்களில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சகலகலா வல்லவனில் வர்ற ஹாப்பி நியூ இயர் அப்படின்ற சாங்கை அந்த இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஃபைட்டில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த விக்ரம் படத்தில் ஏன் ஜோடி மஞ்சுக்குருவி அதை எங்கடா யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அர்ஜுன் தாஸை காட்டும் போது அந்த மியூசிக்கு ஒத்த ரூபாயும் தாரேன் அந்த லிரிக்ஸை பயன்படுத்தி இப்படி 3 இளையராஜா பாடல்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த 3 இளையராஜாவினுடைய பாடல்களும் இந்த படத்துக்கு வெற்றிக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்திருக்கு. நீங்கள் எங்ககிட்ட பர்மிஷன் வந்து வாங்கலை, அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 5 கோடி கொடுக்கணும். நீங்கள் 5 கோடி கொடுக்கல அப்படின்னா நீங்கள் 7 நாளில் இந்த 3 பாட்டை தூக்கிடுங்க. உங்கள் படத்தில் இந்த 3 பாட்டை தூக்கிட்டு நீங்கள் வேறு ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க, மியூசிக் ஆட் பண்ணிக்கோங்க, நீங்கள் தேட்டரில் ரன் பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து ஓடிடியில் இப்படி தான் விற்கணும், சேட்டலைட்டுக்கு இப்படி தான் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா அவர்களுடைய சார்பாக ஒரு நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. ஆனால் good bad ugly டீம் அவங்கள பற்றி விசாரிக்கும் போது இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது good bad ugly team producers என்ன பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் மீது எந்த தவறும் கிடையாது, நாங்கள் சட்டப்படி எந்தெந்த லேபிள் வந்து அந்த பாட்டை உரிமை கொண்டாடுகிறதோ அந்த லேபிளுக்கெலாம் நாங்கள் காசு கொடுத்து தான் வந்து வாங்கியிருக்கோம், அதனால எங்கள் மீது தவறே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அவர்களுடைய நோட்டீஸ்க்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ லட்சங்களில் கொடுத்து அவங்ககிட்ட தான் பெர்மிஷன் வாங்கியாச்சே, பாட்டுக்கு ரைட்ஸ் வாங்கியாச்சே, அப்போ ராஜா சார் ஏன் கேட்குறாரு அப்படின்ற மனநிலையில் வாங்காமல் விட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நெட்டிசன்ஸ் வந்து எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தேவா அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, என் பாட்டுக்கு என்கிட்ட வந்து நீங்கள் பெர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை, என் பாட்டை யார் வேணால் பயன்படுத்திக்கோங்க. அப்படி பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 2K kids நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் என் பாட்டு தெரியாது, அவங்களுக்குலாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொன்ன விஷயத்தை வந்து தேவா சார்லாம் இப்படி சொல்லியிருக்காரு, ராஜா சார் ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்ஸ் நிறைய பேர், அஜித் ஃபேன்ஸ் அவர்கள் நிறைய பேர் வந்து கேள்விகள்லாம் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க, ஏன் ராஜா சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து பார்க்கும்போது என்ன தோணும் அப்படின்னா, good bad ugly team pay பண்ணியிருக்காங்க லேபிளுக்கு, பே பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ஷூட்டே பண்ணியிருப்பாங்க, இப்படியெல்லாம் நடந்திருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ராஜா சார் கேட்குறதுல என்ன நியாயம் அப்படின்ற மாதிரி தான் தோணும். நம்மளும் வந்து good bad ugly பெரிய படம், அஜித் அவர்களுடைய படம், ராஜா சார் ஏன் சார் இப்படி பண்ணீங்க அப்படின்ற ரேஞ்சிலே வந்து நம்ம வீடியோவை முடிச்சிடலாம். நம்ம good bad ugly டீமினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்லிட்டோம். ஸோ இந்த பக்கம் இளையராஜா அவர்களுடைய டீம் இந்த நோட்டீஸ் அனுப்புறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜா அவர்களுடைய ஹிட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 80s 90s மிகப்பெரிய ஹிட்டான பாடல்கள் ஏகப்பட்டது வந்து இருக்குது. ஸோ அந்த பாடல்களுக்கெல்லாம் அவருடைய தரப்பில் என்ன நியாயம் சொல்லப்படுதுன்னா, இந்த பாடல்கள் எல்லாமே இதில் வந்து ஜென்ரலாக எல்லாருக்கும் ஒன்று தோணும், கொத்தனார் வந்து வீட்டை கட்டிட்டு போயிட்டாரு அப்படின்னா அந்த வீடு வந்து ஓனருக்கு தானே சொந்தம், அவன் கொத்தனார் எப்படி உரிமை கொண்டாட முடியும், அவர் தான் பாட்டு போட்டு போயிட்டாரு, அதுக்கு தான் காசு வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த கிரியேட்டிவ் ஒர்க் அப்படின்றது நம்ம இந்திய சட்டப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காப்பிரைட், ஒரு காப்பிரைட் லால கிரியேட்டர்ஸ்க்கு இப்போ அந்த பாட்டு இருக்குது அப்படின்னா அந்த பாட்டுக்கு வந்து இளையராஜா அவர்களுக்கும் அப்புறம் லிரிக் ரைட்டருக்கும் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்படுதோ, இப்போ டிவியில் பயன்படுத்தப்படுது, இல்லை இன்டர்நெட்டில் பயன்படுத்தப்படுது, இல்லை ஏதாவது ஒரு படத்தில் பயன்படுத்தப்படுது, அதன் மூலியமாக காசு வருது அப்படின்னா இது எல்லாமே ராயல்ட்டி அப்படின்ற பேரில் இளையராஜா அவர்களுக்கும் அப்புறம் லிரிக் ரைட்டர் அவர்களுக்கும் போகும், சிங்கர்ஸ்க்கு போகாது. ஆனால் கிரியேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் டைரக்டருக்கும் லிரிக் ரைட்டருக்கும் இந்த ராயல்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து போகும். இது வந்து பெரிய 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 ஃபங்க்ஷன்ஸ் வந்து கமர்ஷியலாக வந்து கான்சர்ட்னு வைப்பாங்கல்ல, அதற்கும் இது பொருந்தும். ஆனால் ராஜா அவர்கள் என்ன சொல்கிறாங்க, உங்கள் டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 80s 90s இந்த பாட்டை நாங்கள் எதுக்காக கொடுத்துருந்தோம்னா அந்த படத்தில் அவங்க பயன்படுத்துறதுக்காக கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அதன் மூலியமாக கேசட் பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லேபிள் எல்லாத்துக்கும் நாங்கள் அந்த டைமில் எழுதி கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போது இவங்க இன்டர்நெட் அப்படின்ற ஒரு யுகம் வந்துருச்சு, ஸ்பாட்டிஃபைன்னு ஒன்று இருக்குது, இதன் மூலியமாக நிறைய ரெவன்யூஸ் வருது, இந்த ரெவன்யூ எல்லாத்தையுமே அந்த லேபிள் மட்டும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கிரியேட்டரான எனக்கும் அதில் பங்கு இருக்கிறது அப்படின்ற கேஸ் தான் பல வருடங்களாக வந்து போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு இருக்கும் போது கடைசியாக என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ லேபிள் சொல்கிறது நாங்கள் அன்றைக்கே வாங்கி வச்சுட்டோம், எங்களுக்கு தான் சொந்தம்னு அவங்க சொல்ல, ராஜா அவர்கள் நான் வந்து படத்துக்காக மட்டும்தான் நான் அந்த பாட்டை வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, கடைசியாக வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, காப்பிரைட் அந்த பிஸ்னஸ் அப்படின்றது லேபிளுக்கு சொந்தமாக இருந்தாலும் மாரல் ரைட், இந்த பாட்டு அப்படின்றத உருவாக்குனது லெஜண்ட் இளையராஜா அவர்கள், அவருக்கு மாரல் ரைட் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதாவது தார்மீக உரிமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ அந்த பாட்டை யாராவது திரித்தாலோ இல்லை அந்த பாட்டை காமெடி பண்ணும் நோக்கத்தில் உருவாக்கி அவர்களுடைய படங்களுக்கோ அவர்களுடைய கிரியேஷனுக்கோ ஃபியூச்சரில் பயன்படுத்தினா ராஜா அவர்கள் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாரல் ரைட்ஸ் அப்படின்ற ஒன்று, தார்மீக உரிமை அப்படின்ற ஒரு உரிமை வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா ப்ரொடியூசர்ஸ்களும் இளையராஜா அவர்களுடைய பாடலை ஏதாவது ஒரு படத்தில் பயன்படுத்துனாங்கன்னா அந்த லேபிள் கிட்ட போய் மட்டும் பெர்மிஷன் வாங்குறாங்க. அது மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அவர்களுடைய டீம் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து சூப்பர் டீலக்ஸ் அப்படின்ற ஒரு படம், ஸோ லேபிள் கிட்ட அணுகுனதுக்கப்புறமா ராஜா அவர்கள்ட்டையும் அணுகியிருக்காங்க. ராஜா அவர்கள்ட்ட பேசும்போது அவர் காசே இல்லாமல் சூப்பர் டீலக்ஸில் ராஜா அவர்களுடைய பாட்டை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக்கு போட்டார். லப்பர் பந்து அப்படின்ற ஒரு படத்தில் லேபிளுக்கு வந்து காசு கொடுத்துருக்காங்க. லேபிளுக்கு காசு கொடுத்துட்டு ராஜா அவர்களுக்கு இந்தந்த சுச்சுவேஷனில் இந்த பொட்டு வச்ச பாட்டு வந்து வரும், அவர் தினேஷ் அவர்கள் பந்து அடிக்கும் போது பொட்டு வச்ச பாட்டு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பெர்மிஷன் போய் கேட்கும் போது அவர் வந்து ஓகே, லேபிள் காசு கொடுத்துட்டீங்க, ஓகே, நீங்கள் என்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டீங்க, ஏன்னா இது என்னோட கிரியேட்டிவிட்டி, இது என்னோட குழந்தை, இங்கெங்கே பயன்படுத்த போகிறீங்க அந்த பாட்டை, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தியை வந்து அனுப்பி வச்சுட்டாரு. அதே மாதிரி விஜய் ஆண்டனி அவர்களுடைய ரத்தம் அப்படின்ற ஒரு படத்துக்கு அந்த டேரக்டரும் அந்த டீமு ப்ரொடியூசர் டீமும் வந்து ராஜா அவர்களை அணுகும் போதும் அவர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் அனுப்பி நீங்கள் எந்த பேலாம் பண்ண வேணால் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்துட்டாரு. ஸோ ராஜா அவர்கள் எதிர்பார்ப்பது என்னன்னா, என்னுடைய குழந்தை என்னுடைய கிரியேட்டிவ் ஸ்ட்ரக்சரை வந்து உங்களுடைய படங்களில் பயன்படுத்த போறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு என்கிட்ட பெர்மிஷன் வாங்குங்க. ஏன்னா இது வந்து பெரிய ஆளு சின்ன ஆளுன்னு கிடையாது. இப்போ கூலி படத்தில் அந்த பாட்டை ராஜா அவர்களுடைய பாட்டை பயன்படுத்தும் போது, டிஸ்கோ டிஸ்கோ பாட்டை பயன்படுத்தும் போது அது சன் டிவி மாதிரியான பெரிய நிறுவனமாக இருந்தாலும் அவருக்கு வந்து கேஸ் போட்டார். என் பாட்டை என் பெர்மிஷன் இல்லாமல் பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டார். அப்போ நம்ம இப்படி பார்க்கும்போது அப்போ ராஜா அவர்களுடைய பாட்டை நம்ம பாடக்கூட கூடாதா, யூஸ் பண்ணக்கூட கூடாதா, இப்படி காசு காசுன்னு இருக்கிறாரே அப்படின்னு வந்து தோணும். ஏன்னா அவர் நிறைய இடங்கள்ல வந்து கோவமாக பேசியிருக்காரு. ஒட்டுமொத்தமாக இப்போ சோசியல் மீடியாவில் அப்படி ஒரு பிம்பம் இருக்கும்போது நிறைய பேர் அப்பா ராஜா அவர்கள் பண்ணுறது தப்புப்பா, அவர் காசு காசுன்னு எல்லா இடத்துலையும் கேட்குறாருப்பா அப்படின்னு தோணும். ஆனால் அவர் வந்து நார்மலாக ஒரு கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனில் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை மேடை கச்சேரிகளுக்கு யூஸ் பண்ணுறீங்க, அப்படி இல்லை நீங்கள் ரிசர்ச் பர்பஸ்க்கு அவருடைய பாடல்களை யூஸ் பண்ணுறீங்கன்னா இது எல்லாமே வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. கமர்ஷியல் ஆக்குறீங்க, அவருடைய பாட்டை பயன்படுத்தி நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, ஒரு கான்சர்ட் மூலியமாக நிறையா சம்பாதிக்கிறீங்க, பெர்மிஷன் வாங்காமல் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அவர் வந்து கேஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் நோட்டீஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் போட்டுட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம்தான் நிறையா பேர் பேசப்படாத ஒரு விஷயம். சரிங்களா? இதில் 96 அப்படின்ற ஒரு படத்தில் யமுனை ஆற்றினேன்ற பாட்டு எவ்வளோ முக்கியமான இடத்துல வந்துச்சு. ராஜா அவர்களுடைய நிறைய பாடல்கள் அந்த ஹீரோயின் வந்து பாடுற மாதிரிலாம் வந்து வந்திருக்கும். அப்போ அவங்க வந்து லேபிள்கிட்ட போய் வாங்கிட்டாங்க. ராஜா அவர்கள்ட்ட போய் எந்த பெர்மிஷனும் கேட்கல. ஸோ வேகமாக ஷூட் பண்ணுற காரணத்தினாலேயோ இல்லை கேட்க வேணாம்னு நினச்சி கேட்கலையோன்னு தெரில. ஆனால் அதை வந்து அவர் வருத்தப்பட்டு சொல்லியிருந்தார், கோவப்பட்டு சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, அது என்னுடைய கிரியேஷன், நீங்கள் 80s இருக்கிற மாதிரி பாட்டு பாடுற மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் மியூசிக் டைரக்டரை வச்சு நீங்களே ஒரு பாட்டை 80s ஃபீல்டில் போட்டிருக்க வேண்டியதானே, மியூசிக் ரெடி பண்ணி அந்த பொண்ணு அதை பாடுற மாதிரி நீங்களே புதுசாக கிரியேட் பண்ணியிருக்க வேண்டியதானே. அப்போ நீங்கள் கிரியேட் பண்ணலை, அந்த யமுனை ஆற்றிலே அப்படின்ற என்னோட கிரியேஷனை தான் நீங்கள் அங்கே பயன்படுத்திருக்கீங்க, பாட வச்சுருக்கீங்க அந்த பொண்ணை. அப்போ நீ அது என்கிட்ட பெர்மிஷன் கேட்டிருக்கணும்ல. அப்படி கேட்காம நீங்களே வந்து இப்படி எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆண்மை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமும் 96 படத்தோடைய டைமும் அவர் வந்து தன்னுடைய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருந்தார். ஸோ அது என்ன படமாக இருந்தாலும் சரி, அது பெரிய படமாக இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய நெருங்கிய நண்பர் தான், அந்த படமாக இருந்தாலும் சரி, ஸோ இப்போ அஜித் அவர்களுடைய படமாக இருந்தாலும் சரி, நடிகர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர் வந்து நோட்டீஸ் அனுப்புறது வந்து ப்ரொடியூசருக்கு தான். இப்போ நீங்கள் good bad ugly அப்படின்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 100 கோடி கிட்ட கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸ்க்கு 95 க்ரோஸ்க்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. இது வந்து தமிழ்நாடு மட்டும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்து இன்னும் தெலுங்கு, அப்புறம் மலையாளம், அப்புறம் வெளிநாடுகளில் இங்கெல்லாம் படம் வந்து ஓடி இருக்கு. சேட்டலைட்டுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா 300 கோடி கிட்ட நெருங்கும். இவ்வளோ பிஸ்னஸ் பண்ண அந்த படத்துக்கு நீங்கள் லேபிள் கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கீங்க. இந்த பாட்டெல்லாம் ரொம்ப முக்கியமான இடத்துல வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டை கொஞ்சம் ரீமிக்ஸும் பண்ணியிருக்கீங்க. இப்போ சகலகலா வல்லவன் பாட்டு அந்த ஃபைட்டுக்கு நடுவில் வருதுன்னா இடையிடையில கானா பாட்டு போட்டிருக்கீங்க. இப்போ ஒத்த ரூபாயும் தாராயனும் ஒரு உங்கள் ஸ்டைலில் கொஞ்சம் மாற்றிருக்கீங்க, இன்னைக்கு ஸ்டைலில் மாற்றிருக்கீங்க. விக்ரம் ஏன் ஜோடி வஞ்சிக்குருவி அந்த பாட்டை மிக்ஸ் பண்ணி ஒரு சில இடங்களில் ஒரு இடத்துல வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்போ ஓவரால் வந்து இந்த பாட்டை நீங்கள் என்கிட்ட ரைட்ஸ் கேட்டிருக்கணும். எனக்கு வந்து இந்த தார்மீக உரிமை அப்படின்றது இருக்குது, மாரல் ரைட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, ஏன் வந்து என்கிட்ட பெர்மிஷன் கேட்கல, கேட்டுட்டு நீங்கள் பண்ணியிருக்கலாமே அப்படின்றது தான் இந்த 5 கோடி அப்படின்னு சொல்லிட்டு இவர் நோட்டீஸ் அனுப்புனதோட விஷயம். நான் வந்து இது வந்து good bad ugly டீம் பண்ணுறது கரெக்டாக இல்லை ராஜா அவர்கள் பண்ணுறது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த டேக்கும் எடுக்கலை. ரெண்டு விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனி டேக் வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் நான் இந்த விஷயத்தை எப்படி பார்த்தேன் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக அந்த good bad ugly அப்படின்ற படமே ரெண்டு தலைமுறையுடைய வெற்றியாக பார்த்தேன். அதென்ன ரெண்டு தலைமுறையுடைய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி தேட்டர் சைடு வந்து ரயில் நகர்ன்ற ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு ஆதிக் அவர்களுடைய அப்பா ரவிச்சந்திரன் அவர்கள் மதுரையிலேருந்து வர்றாரு. அவரும் அவங்க ஒய்ஃபும் சினிமாவில் பெருசாக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவிச்சந்திரன் அவர்கள் செல்வமணி அவர்கள்ட்ட கேப்டன் பிரபாகரன்லாம் பண்ணார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கார். சுமார் ஒரு 20-25 வருடத்துக்கு மேலே அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து நிறைய முயற்சிகள் பண்ணி அவரால் வந்து டேரக்டராக ஆக முடியல. அப்படி இருந்தாலும் அவங்க அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க. அப்படி சப்போர்ட்டிவாக இருந்து கடைசி வரையும் அவர் டேரக்டரே ஆக முடியாதப்ப அவருடைய பையன் எம்ஜிஆர் காலேஜில் இன்ஜினியரிங்லாம் முடிச்சுட்டு டேரக்டர் ஆகிறேன் அப்படின்னு போய் சொல்லி நிற்கும் போது, எப்பா ஏற்கனவே நம்ம வீட்டில் ஒரு ஃபெயிலியர்ப்பா, நீயும் என்னப்பா டேரக்டர் ஆகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்கவே இல்லை. நீ பரவாயில்ல, அப்பாவால் ஆக முடியல, நீ ஆகு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன்கிட்ட சொன்னாங்க. ஸோ பையன்கிட்ட சொல்லி அந்த காலேஜ் படிக்கும் போதே ஷார்ட் ஃபிலிம் எடுத்து நாளை இயக்குனருக்கு நிறையா தடவை அனுப்புனார். நிறையா தடவை அனுப்பி ரிஜெக்ட், இதை மாற்றுங்க அதை மாற்றுங்கன்னு சொன்னாங்க. கடைசி வரைக்கும் நாளை இயக்குனரில் அவருடைய ஷார்ட் ஃபிலிம் வந்து வரவே இல்லை. அப்போ எந்த அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க, அப்பா வந்து ஃபெயிலியர் ஆகிட்டாரு, உனக்கு ஷார்ட் ஃபிலிம் கூட எடுக்க வர மாட்டேது, நீ என்னத்தை படம் பண்ண போற, வேற வேலைக்கு போன்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைப்பா நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் த்ரிஷாலனா நயன்தாரா அப்படின்ற ஒரு படக்கதை எழுதி 23 ப்ரொடியூசர்கிட்ட நோ சொன்னாங்க. அந்த படத்தின் மீது எனக்கு உடன்பாடு இல்லை, அது அந்த மாதிரியான படங்கள் மீது எனக்கு த்ரிஷாலனா நயன்தாரா கொஞ்சம் ஒரு அடல்ட் கண்டென்ட்டாக இருக்கும், எனக்கு உடன்பாடு இல்லை. நிறைய ப்ரொடியூசர் நோ சொன்னாலும் இடைவிடாமல் ஆதிக் அவர்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி 24வது ப்ரொடியூசர் ஓகே பண்ணி த்ரிஷாலனா நயன்தாரா 18 கோடி கிட்ட கலெக்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஏன்னு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த 18 கோடின்றது தேட்ரிக்கல் கலெக்ஷன் மட்டும் அந்த படம் ஆச்சு.
ஏன்னா ஜிவி அவர்களுடைய முதல் ரிலீஸ் ஆன படம், அந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய கலெக்ஷன்றது பெருசாக பேசப்பட்டது. அப்படி பேசப்பட்ட நிலையில் நிறைய வாய்ப்புகள் வந்து ட்ரிபிள் ஏ படம் பண்ணி அந்த படத்தினுடைய கலெக்ஷன், தேட்டரிக்கல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 1 கோடி கூட வரல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மறுபடியும் ஃபெயிலியர், உடஞ்சி போய் நொறுங்கி போய் வீட்டில் போய் உட்காரும் போது எல்லாரும் டென்ஷனாக ஐயோ வந்ததும் போயிருச்சே, மறுபடியும் அப்பா மாதிரி ஆயிடுவாரோ, ஃபெயிலியரோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது, இது உங்களுக்கு தான் வந்து பழசு, எனக்கு பழகிடுச்சு, ஆதிக் மறுபடியும் முயற்சி பண்ணு, சின்ன வயசு தானே, அதெல்லாம் வந்துடலாம், அப்பாவுக்கும் சேர்த்து ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தான் வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க அம்மாவுக்கு அஜித் அவர்களை அவ்வளோ பிடிக்கும். ஸோ அஜித் அவர்களுடைய படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த படத்தில் நடித்து அஜித் அவர்கள் அப்புறம் மோட்டிவேட் பண்ணி, ஏய் நீ எல்லா ஜானர்லையும் படம் பண்ணி, ஏன் அடல்ட் கண்டென்ட் பண்ணுற, எல்லா ஜானருக்கும் ஒரு படம் பண்ணு, நம்ம சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அஜித் அவர்கள்ட்ட கதை சொல்லும் போது அம்மா வந்து ப்ரே பண்ணிட்டே இருந்தாங்களாம். ஏன்னா வீட்டில் சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அஜித் அவர்களுடைய படம் டிவியில் ஓடிச்சுன்னா சமையலை விட்டுட்டு டிவியை பார்த்துட்டு இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு அஜித் அவர்களை பிடிக்கும். ஸோ அஜித் அவர்கள்ட்ட ஆதிக் அவர்கள் கதை சொல்ல போகும்போது இவங்க அம்மா ப்ரே பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. கதை சொல்லி முடிச்சு ஓகே வாங்கிட்டேன் அப்படின்னு அம்மாட்ட சொல்லும் போது தான் அவங்க வந்து ப்ரேயரே நிறுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ ஆதிக் அவர்களுக்கு கிடைச்ச வெற்றி வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது ஆதிக் அவர்களுக்கு மட்டும் கிடைத்த வெற்றி கிடையாது. ஆதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய, ஆதிக்கு என்றைக்குமே வந்து பலமாக இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் கிடைச்ச வெற்றி. அவங்க அப்பாவுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியினுடைய மிகப்பெரிய ஒரு பரிணாம வளர்ச்சி தான் ஆதிக் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த படம் 2 தலைமுறைகளுடைய வெற்றி. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுடைய வெற்றி. ஒத்த ரூபாயன் தாரேன் அப்படின்ற பாட்டு போன ஜென்ரேஷனுடைய பாட்டு. நான்லாம் ஸ்கூலில் வந்து டான்ஸ் ஆடின ஒரு பாட்டு, ஃபஸ்ட் டைம் நான் டான்ஸ் ஆடின ஒரு பாட்டு. ஸோ அந்த பாட்டு இன்றைக்கி குட் பேட் அக்லியில் வருது. என் பொண்ணு அந்த பாட்டை ஃபஸ்ட்டு மார்க் ஆண்டனி படம் அவன் பார்க்கல, தேட்டர்லேயும் பார்க்கல, ஓடிடிலையும் பார்க்கல. இந்த படத்தை அவள் குட் பேட் அக்லியை பார்க்கும்போது அந்த ஒத்த ரூபாய் தாரேன் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து அந்த பாட்டு போடுங்க நான் ஆடுறேன் அதே மாதிரின்னு சொல்லிட்டு ஆடுறா. ஸோ போன ஜென்ரேஷனில் நானும் ஆடினேன் அந்த பாட்டுக்கு. இப்போ இந்த ஜென்ரேஷனில் என் பொண்ணு ஆடுறா. எப்படி வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அது ஒரு 2 ஜென்ரேஷன் வெற்றியோ, good bad ugly ஒரு 2 ஜென்ரேஷனுடைய வெற்றி. போன ஜென்ரேஷனுக்கு பிடிச்ச பாட்டு இன்றைக்கி 2K kids எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க, ரீல்ஸாக போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது 2 ஜென்ரேஷனுடைய வெற்றி. ஸோ அடுத்த தலைமுறையும் ராஜா சார் உங்களை கொண்டாடணும் அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி நீங்களும் தேவா அவர்கள் மாதிரி யார் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.